ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்றைக்கி J M K vlogல என்ன பார்க்க போறீங்கண்டா, என்ன பிரச்சனைண்டா, எல்லாம் செஞ்சு முடிச்சு இப்போ முடிவு கட்டத்துக்கு வந்த அப்புறம் தான் தொடக்க கட்டம் எடுக்கிறோம். ஏன்னா தொடக்க கட்டத்தை மறந்துட்டேன், தொடக்க கட்டத்தை மறந்துட்டேன். அதனால முடிவில் வந்து தொடக்கம் எடுக்கிறோம். சரி, எப்படியோ தொடக்கமே தான் சரிதானே. இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களோட யூடியூப் vlogல ஒன்றுமில்லை, டெய்லி இது செய்கிறது தான். ஆனால் இன்றைக்கு திடீர் ரெண்டு ஒரு ஆசையாக இருந்துச்சு, எல்லோரும் வீட்டை ரெண்டும் ஒரு ஆசையாக இருந்துச்சு. அப்போ காய்ச்சி குடிப்போம்னுட்டு காய்ச்சினது தான் கூழ். பெருசாக நிறையாவா காய்ச்சல, கொஞ்சமாக எங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாம் கொஞ்சம் நிறைய போட்டு கொஞ்சமாக டேஸ்ட்டாக ருசியாக காய்ச்சி இருக்கிறோம் கூழ். அதுதான் இன்றைக்கு குடிக்க போகிறோம். வந்தங்கிற உலகத்துக்குள்ள பாருங்க.
நான் பார்த்தீங்கன்னா இப்போ கறிகளெல்லாம் அவிய வச்சு மூடி அதை அவிய விட்டுட்டோம். இது இப்போ நல்லா அவிஞ்சு வரட்டும், மிச்சம் பார்ப்போம்.
கொஞ்சம் நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, கொஞ்சம் அவியும் போதே நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்ப்போம். ஏன்னா மஞ்சள் தூள் சேர்த்தா கொஞ்சம் வெடுக்கு மணம் இருக்காது. நாங்கள் வெடுக்கு வாரத்துக்கு ஒன்றும் சேர்க்கல. நாங்கள் இதுக்கு சேர்த்தது செங்கனி மீனும் மதனன் மீன். என்ன அது மத மதனனோ மதனனோ மதன என்னமோ பேருண்டோ.
முதல்லண்ணா அம்மாட்ட சரி இப்படிலாம் பேர் இருக்கா?
அது வந்து நல்ல டேஸ்ட். அந்த மீன் தசப்பிடிப்பான மீன். நாங்கள் திருக்க மீன் தான் பார்த்தோம். நாங்கள் திருக்க மீன் இல்லாதபடியாக இதுதான் அந்த மீன்.
அது சும்மா
சும்மா காய்ச்சல மட்டும் இல்லை, திடீர்னு கொஞ்சம் ஏழாம இருந்துச்சு. இப்போ காய்ச்சுவோம்ன்ட்டு அதுவும் அடுப்பில் காய்ச்சல, கேஸில் தான் காய்ச்சுறோம். நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச நிறைய நண்டு கனவா போட்டிருக்கிறோம். பட் மஞ்சத்தூள் போட்டால் கொஞ்சம் இந்த வெடுக்கு மணம் இல்லாமல் அவிஞ்சு வரும். இது அவிஞ்சு வந்த அப்புறம் தான் மிச்சத்தை பார்ப்போம். சரியா?
ம்
இப்போ பார்த்தா கறியில் கொஞ்சம் நல்லா அவிஞ்சிட்டு ஓரளவுக்கு அவிஞ்சிட்டு நாங்கள் அந்த டைமில் என்ன செய்ய போகிறோம், என்ன மணி ஊதுறீங்களா?
ம்
நாங்கள் வெட்டி வச்ச மரவள்ளி கிழங்கு போடுவோம். மரவள்ளி கிழங்கு கொஞ்சம் அவிஞ்சு வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதோட கொடுக்க மரவள்ளி கிழங்குனா டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கும் கொஞ்சம் அவியாச்சு. அவிஞ்ச அப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் கறி எடுத்து நசிக்க சரியாக இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் ஒடியல் கூழ் பெருசாக குடிக்கல.
நான் எனக்கு ஒடியல் கூழ் பிடிக்காது.
எனக்கு மரவள்ளி கிழங்கு கூழ் தான் பிடிக்கும்.
எனக்கு தான் ஒடியல் கூழ் ஒரு மனம் மணக்கும்.
ஆனால் மரவள்ளி கிழங்கு கூழ் டேஸ்ட். நாங்கள் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, வாங்க அதை பார்ப்போம்.
ம்
சரி, அதை மூடிட்டு
எனக்கு பிடிக்காது.
உங்களுக்கு காட்டி
My opinion.
உங்களோட ஒப்பீனியன் யாரு கேட்டது?
நான் உங்களோட ஒப்பீனியன் கேட்கல, நான் என் ஒப்பீனியனை சொன்னேன்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் மரவள்ளி கிழங்கு துண்டு துண்டாக வெட்டி அதில் வந்து தண்ணியும் விட்டு அதை கிரைண்டராக அடிக்க போடுறோம். இன்னும் கொஞ்சம் அடிப்பேன் நான் அடிக்க அடிக்கிறேன்.
காணும் திக்னஸ் கூடும்.
நம்ம இதை அளவானதுக்குள்ளேயே செத்த மிளகா ஊற வச்சிருக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவு.
ஐயா எடுக்காங்க பட் எட்டி
பரவாயில்ல, அதான் நல்லா இருக்கும்.
பிள்ளை கையெறி.
பரவாயில்ல.
சரி ஓகே,
செத்த மிளகாயும்
இதுக்கு மேல நான் என்னத்தை சொல்றது?
மஞ்சள் தூளும் போடணும். நாங்கள் ஏற்கனவே மேலே கறிக்கும் போட்டிருக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூளும், இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், சீரகம் கொஞ்சமும், அதுக்கப்புறம் எங்களுக்கு பைசி பிடிக்கணுன்றதுக்காக எங்களுக்கு தேவையான அளவுக்கு இப்போ நாங்கள்
சீரகம், இது மிளகு தூள்.
ஒரு கரண்டி மிளகு தூளும் போடுவோம். இன்னும் கொஞ்சம் உரைப்பாக நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் பைசியாக. வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு உள்ளி எடுத்துருக்கிறோம். இப்போ இவ்வளோத்தையும் போட்டு நாங்கள் அடிக்க போகிறோம். சரியா?
ஆருக்கு
ஆர்க்கும் இல்லை, கிரைண்டர் லேடி.
இப்போ நாங்கள் இப்போ இந்த அரைச்சாச்சு.
வேண்டா
அரைச்சதை இப்போ நாங்கள் முதல்ல அரைச்சி வச்ச மரவள்ளி கிழங்கோட சேர்க்க போகிறோம். நாங்கள் குடிச்சு போகிற வீடியோ பார்த்துட்டு துசி அழணும், ஏண்டா விட்டுட்டு போனேன்டு.
அவனுக்கு வேலை அவனுக்கு.
வேலையா வந்துட்டு போயிட்டு.
சண்டை பிடிச்சி குடிச்சா புதுசாக வச்சு.
ஓ எங்கள் அண்ணாக்கு கூலண்டா ஃபேவரட். பாருங்க எங்கள் அண்ணா எத்தனை கிண்ணம் கூழ் குடிப்பானுண்டு.
ஐயோ, மீனெல்லாம் போட்டா வாங்கிட்டேன்.
ஓ
மணி
ஓ உனக்கு ஓட தெரியாது என்ன? ஓட தெரியும் போய் அடிச்சுட்டான் அடிச்சு. பிறகு இந்த கூழை காய்ச்சி போட்டோன்னே சொல்லி கொண்டு வராதீங்க, எங்களுக்கு கூழ் காய்ச்சி தெரியாதானே இவங்க காய்ச்சி போடுறாங்கன்னா சொல்லிக்கிட்டு வராதீங்க. உங்களுக்கும் காய்ச்சி தெரியும், இவங்களுக்கும் காய்ச்சி தெரியும்.
நேற்று பிறந்த வாண்டெல்லாம் என் திருப்பூச அம்மாவை பத்தி கதைச்சிருக்கான்.
கதைக்கிறீங்கன்னு கதையெல்லாம் கேள்விப்பட்டேன்.
தம்பி ஒரு குட்டி வாண்டோண்டு போச்சுதான்.
சொல்லிச்சுதான் எங்களுக்கு திரும்ப குழைக்க தெரியாதானே அவங்க குழைச்சி போட்டிருக்காங்க. எங்க அம்மாண்டதுக்கு பிறகு எங்க அம்மாட்ட வேற டிவி எல்லாம் கொழுவி விட்டு போட்டு பாக்குதுன்னு ஒரு நேத்து பிறந்த வாண்டு போய் நம்மள பேசி இருக்காதான் சொல்றேன்.
இது இதே இதே எங்க அம்மாவும் இதை பார்த்துட்டு இருக்கு.
சரியே பிறகு இதை கூட இருந்தா உங்களுக்கும் காய்ச்சி தெரியும், எங்களுக்கும் காய்ச்சி தெரியும், நாங்க எடுத்து போடுறோம், நீங்க எடுத்து போடலாம், அவ்வளவுதான் விஷயம்.
இப்போ இதை அடிச்சு வச்சிருக்கிறேன். அப்படி எங்கால பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவுக்கு புளி கரைக்க போறோம்.
எந்த காட்டு புளியா சி பழப்புளியா?
இல்லை பழப்புளி,
ஓகே.
புளியம்பழ புளி, பழத்துல வர புளி.
ரெண்டு நாளுக்கு காலம் சரியில்லை, நான் என்ன செய்யறது?
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட கறி எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு நாம் அதை சட்டியிலேயே மசிப்போம். நான் மசிச்சாதான் அது கொஞ்சம் திக்னஸ் நல்லா வரும்.
அதுதான் கறி தெரியுது.
உப்பு தெரியுதா?
நீங்க தானே கறி போடுவீங்க, கூழ் போடுவீங்கல்ல எனக்கு கிண்ணத்துக்கு.
ம் ம்
என்ன செய்ய, நான் பக்கத்துல எனக்கு வேணாம் வேணாண்டுவேன்.
ம்
நீங்க இல்ல இந்த இந்த அதுல இருக்கிற ஆள் கணவன் நண்டை மட்டும் எனக்கு பொறுக்கி பொறுக்கி போடுறீங்க. சரியா?
ம் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்?
அதில் பிடிக்கிற மீன் குழம்பு அடுப்புல இருக்கு.
புளி இல்லை.
இது வந்து கத்தரிக்காய் மீன் போட்ட குழம்பு நைட்டுக்கு.
இப்போ நாங்கள் இதை இதுக்குள்ள சேர்க்க போகிறோம். நம்ம அரைச்சி வச்சது மஞ்சுக்கா
மஞ்சோக்கா
மஞ்சக்கா
மஞ்சோக்கானா மரவள்ளி கிழங்கு.
இதுக்கு போட்டு இதை நல்லா கிண்டணும். இப்போ பார்த்தீங்களா அந்த கட்டி வந்துட்டுது. நம்ம இப்போ இனி அடுப்பை சிலிமில் விடுவோம் நம்ம. ஏன்னா இது கொஞ்சம் அவிஞ்சு வாரத்துக்கு நம்ம எடுக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்குள்ள பைத்தங்காய் போட போகிறோம். பைத்தங்காய் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பைத்தங்காவும் கொஞ்சம் அவிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கிண்டி விடுவோம். சரியா? இனி நாங்கள் கொஞ்சம் புளி விடணும். பைத்தங்காய் கொஞ்சம் அவியலும் வரைக்கும் நாங்கள் இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் இதை பார்ப்போம் என்ன.
இப்போ பார்த்தீங்கன்னா கீர்த்தி இதெல்லாம் போட்டுட்டு என் மனசுக்குள்ள ஐம்பது எண்ணிட்டு போய் புளி விடண்டுச்சு. நான் நூறு எண்ணி போட்டு வந்து புளி விழுறேன். இந்த புளியை விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, புளி விட அந்த தண்ணி தன்மை வந்துட்டு அவியட்டும். இதை கொஞ்சம் கூட்டி விட்டுட்டு கீழே அடிப்பிடிக்கும், அதையும் வடிவாக கிண்டுவோம். கீர்த்திட்டு எங்கேயாவது புலா இல்லை புரிஞ்சுக்குவான்னு சொல்லியிருக்கிறோம். ஓகே, அப்படியே அவிஞ்சு வரட்டும்.
இதுக்கு கொஞ்சம் சோறு போட போகிறோம்.
அம்மாஜி
ஏன்னா சோறு கொஞ்சம் நல்லா இருக்கும். சோறும் போட்டுட்டு அதோடய சேர்த்து நம்ம துருவி வச்சிருக்கிற முருங்கை உருவி
துருவில உருவி வச்சிருக்க முறுக்கம் இல்லையும் போட போறேன் கீர்த்தி.
முருங்கை மிளையும் போட போகிறோம். ஏன்னா முருங்கை
தமிழுக்கே அவமானம் கீர்த்தி.
முருங்கை மிளையும் போட போகிறோம்.
முருங்கை போட்டு நல்லா வந்து அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கை நல்லா இருக்கும்.
முருக்கமில்ல போட்டால் தான் டேஸ்டாகவே இருக்கும்.
ம் அது சாப்பிடும்போது ஒரு பார்த்தீங்கன்னா எங்களோட கூழ்.
நான் முதல்லாம் புளிக்குழம்பு வைக்கும்போது முருக்கமில்லையே ஒன்றா பொறுக்கிட்டா உங்களுக்கு தெரியுமா? எனக்கு முருக்கமில்ல பிடிக்காது. இப்போ என்ன ஃபேவரட் ஆயிட்டு.
இப்போ நாங்கள் எங்களோட கூழ் கொஞ்சம் சுள்ளுண்டு குதிச்சுட்டு நாங்கள் முருங்கை இதை முருங்கை போட்டுட்டு நாங்கள் நிப்பாட்டிடுவோம். என்ன அடுப்பு என்ன கொஞ்சம் ஹீட்டில் அளவான இதில் இருந்தால் தான் நல்லா இருக்கும் சாப்பிட.
நிப்பாட்டுவோம்.
இப்போ நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம், நிப்பாட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா எங்களோட கூழ் பாருங்க. ஓகே, அப்போ இதை நிப்பாட்ட போகிறோம். சரியா? ம் நிப்பாட்டுவோம்.
ஓகே, கூழ் காய்ச்சி வச்சாச்சா. அகல ரெண்டு மூணு பேர் குடிக்கிறீனா. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்போ அடியில் கிண்ண மேண்டா எல்லா மெயினான ஆக்களும் அடியில் தான் போய் இருப்பினோம். இப்போ ஊற்றி நாங்கள் என்ன செய்ய போகிறோம், குடிச்சு காட்ட போகிறோம்.
ம்
ஒரு குடிக்கிறதாரு கீர்த்தி.
நான் என்ன மதுவக்கா பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட கறி தான் போட்டோம்.
ஓ, அது மீனுக்கு விட கனவா இறால் நண்டு கூழுக்கு டேஸ்ட்டு மரவள்ளி கிழங்கும் பைத்தங்காய் முருக்கங்காய்
நாங்கள் எல்லாரும் ஒடியல் கூழ் குடிச்சிருப்பீங்க. இந்த கூழையும் குடிச்சு பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னா.
குடிக்க போகிறோம். முதலோடு முதலாவது இறால் தான் வந்திருக்கு. பிளான் திடீராக போ திடீரென்று போட்டு திடீர்னு காய்ச்சிட்டாங்க. ஆனால் நல்லா தான் இருக்கு.
காய்ச்சல் நல்லா ஈஸி அப்படின்னு காய்ச்சிடலாம்.
ம் கூழுக்கு அப்புறம் பைத்தங்காய் சூப்பராக இருக்கும்.
அது வந்து மரவள்ளிக்கிழங்கு அவியும் போதே போடலாம். ஆனால் நாங்கள் மரவள்ளிக்கிழங்கு எல்லாம் அவிஞ்சு ஒரு அளவான பதத்தில் போட்டால் தான் நான் சாப்பிடும்போது நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா புலாக்கொட்டை போட்டாலும் நல்லா இருக்கும். என்ன புலாக்கொட்டை இல்லை,
சனா எப்படி இருக்கு?
தொட்டதெல்லாம் பொண்ணாகும் வந்து கீர்த்தி காய் வச்சா எதுவுமே நல்லா தான் இருக்கும். என்ன நக்கல் பார்வை. இந்த வாய் அங்கேயும் இங்கேயும் போய் வர என்னன்னா உரைப்பும் சூடும் சேர்ந்து அப்படி இருக்கும்.
செம்மையாக இருக்கு. மாட்டு இதுக்கு தேங்காய் சட்டு வச்சு சாப்பிடணும், செம்மையாக இருக்கு.
சூடமின் பொரிய
ம் சுட்ட மிளகா
அண்ணா அண்ணா எங்க அண்ணா
இதுதான் அண்ணாண்ட பாசக்கார தங்கச்சி. தங்கச்சிக்கு கையே மேலாது.
கையில டேமேஜ்.
அப்படி இருந்தாலும் அண்ணாக்கு போய் சாப்பாட்டு, அண்ணா பான் சாப்பிட போகிற, அப்போ அண்ணாக்கு போய் கனவா பிரட்டலும் மரக்கறியும் அவிச்சு கொண்டு வந்து கொடுத்துருக்குறாள்.
எங்க அண்ணா?
பாசக்கார தங்கச்சி. தங்கச்சி உங்களுக்கு கையை பார்ப்போம், கையை காட்டுங்க, காட்டுங்க.
சும்மா இரு, அதான் நான் மறைச்சிட்டு இருக்கேன். எங்க அண்ணா? எங்க அண்ணா?
ஆ வெளியே.
எங்க அண்ணா? ஒட்டுறா கொட்டுறான்னு கத்துனா.
எனக்கு இதுக்குயே வர பைத்தங்க தான் நல்லா பிடிக்கும்.
எனக்கு ஒரு என் சீட்டியை எடுத்துட்டு எடுக்கிறேன்.
நல்லா இருக்கும் சீரியஸாக.
ம் எனக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் அன்றைக்கு இதை விட சூப்பராக இருந்தது.
அது எதிர்பாராம திடீர்னு காய்ச்சும்போது அப்படித்தான். அன்றைக்கும் எதிர்பாராமல் தான் காய்ச்சினாங்க.
இங்கே பாருங்க, நான் இப்போவே கையில் டிஷ்யூ எடுத்துட்டேன். என்னடா உரைப்பு கட்டாயம் என்ன நடக்கும் வருவினம் உள்ள இருந்து.
அது வந்தா தான் அதுக்கு பேர் கூழ்.
கூல். இப்போ நாங்கள் அவங்களோட தேங்காய் சுடு சொன்னாங்க, ஆளை காணல.
அதை விட இன்னொரு விஷயம் என்ன இந்த பத்தி அண்ணாட்ட அதை என்னத்துக்கு அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன் நான் குடிச்சு காட்டலேண்டா, இவங்கட அளவு தான், இவங்கட அளவுக்கெல்லாம் நான் இல்லை, அதனால தான் நான் குடிச்சு காட்டல.
தேங்காய் வந்துட்டு
இந்த இவர் தான் தேங்காய் உடைக்கிறார்.
இந்த தேங்காய் அப்பா
ஆனா அவர் கூழ் குடிக்க மாட்டார்.
தங்காச்சிட்டேன் யாரும் தொட்டு கூட பார்க்க மாட்டேன்.
அம்மா இந்த கிண்ணத்தையே தொட்டு பார்க்க மாட்டான். ஆனா
தேங்காய் அப்படி கடிச்சு சப்பிட்டு
அதனாலதான் அவருக்கு அந்த கறி. ஏன் பான் இந்த நேரத்துல சாப்பிட்றாருன்னு யோசிக்காதீங்க. வீட்டை சோறு காய்ச்சினது ஆனால் விடிய பான் நாங்கள் சாப்பிட்டாங்க. அப்புறம் அதில் பானை இருந்தபடியே அவர் பானை சாப்பிட்டேன்.
தேங்காய் சோறு சாப்பிடும்போது உரைச்சாலும் அளவான உரைப்பா இருக்கு, நல்லா இருக்கும்.
இதுக்கு
கரும்பு
இதுக்கு பச்சை மிளகாயை சுட்டுட்டு நெருப்பில் சுட்டுட்டு சுடு தண்ணியில் போட்டுட்டு உப்பு தண்ணிக்காய் போட்டுட்டு மீன் தண் மீன் பொரியலும் வச்சு இது சாப்பிட்டா
ஊருக்கு போட்டுட்டு சுடு தண்ணிங்களா உப்பு தண்ணிக்கு? உங்களை அப்பா இருக்கும்போது அப்படிலாம் சாப்பிட்டாங்க பலா இலை
செம்மையாக இருக்கும்.
நீங்கள் யோசிப்பீங்க இதெல்லாம் இவைக்கு எப்படி தெரியுங்களா?
வச்சு.
எல்லாத்துக்கும் ஒரே காரணம் அவர் தான்.
எங்களோட அப்பா.
அவர் இருக்கும்போது நாங்கள் பலா இலையில வச்சு சாப்பிட்றோம். நாங்கள்
ம் அப்பா கூழ் காய்ச்சி, அம்மா தான் கூழ் காய்ச்சி பெட்டியை பானைக்கு வெளியே அடுப்பில் வச்சு.
அப்போக்கெல்லாம் நாங்கள் பானைக்குள்ள காய்ச்சிரோம். நாங்கள்
எங்களோட அப்பா என்ன செய்வார், விறு விருண்டு
அப்பா காய்ச்சிருவேன்.
சரி அவாதான்
ஆமா,
அவங்க ஜெலஸ் வந்துட்டு அப்பா
<laughs>
உங்களுக்கு கனவா மயிர்ச்சொதி, இறாலில் மூஞ்சில உப்பு சொதி வைக்கலாம், அது கருவாட்டு சொதி எல்லாம் எங்களோட அப்பா தான் சொல்லி தந்தது.
கருவாட்டு சொதி இதெல்லாம் இல்லைன்னு சொல்லுங்க பாப்பா ஜாமா. எனக்கெல்லாம் அப்பா அப்பா சத்தி சத்தியமா எனக்கு கருவாட்டுல சொதி சொல்லி தந்தது அப்பா தான். எனக்கு சொதி இன்னும் ஆசை. கேரள் மீன் கருவாட்டுல இந்த மாதிரி சொ
ம் இன்னும் நிறைய சாப்பாடு தெரியும், பட் நாங்கள் தான் சமைச்சு போடுறது இல்லை.
மாட்டீங்க. ஆள் பாக்குது. நான் அப்படித்தான் எதிர்பாராத டைம் டப்பு டப்புன்னு எடுப்பேன்.
அது இந்த மரவள்ளிக்கிழங்கு இருக்கணும். அந்த மரவள்ளிக்கிழங்கு கொஞ்சம் கறியும் எடுக்கணும். கிழங்குக்கு இது இப்போ தனியால் இருக்குது. இந்த கிழங்குக்கு கொஞ்சம் கறியும் ஆனமும் எடுக்கணும். சேர்த்து எடுத்துட்டு
அண்ணாக்கு வாய் வருதா? ஆ
சரி இப்போ குடிச்சு காட்டி தான் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் வயிறு வலிக்கும், பாவம் மாசப்படுவீங்க, எங்களுக்கும் வயிறு வலிக்கும். இப்போ குடிச்சு முடிச்சுட்டு மிச்சம் எடுப்போம்.
Okay bye.
குடிச்சு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். சரியோ, பாய்.
என்ன பிரச்சனைடா, காய்ச்சி குடிச்சு படுத்து நித்திரையும் கொண்டு எழும்பிட்டோம்.
உங்களை பார்த்தீங்கன்னா வானிலையே
எழும்பிட்டு தான் ஏனண்டா நாங்கள் காய்ச்சி வயிறு ஃபுல்லாக குடிச்ச பிறகு வயிறு முட்டா போயிட்டுது. கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு போய் படுத்தா மழை குளிர் வர நல்ல நித்திரை. அப்போ எழுப்பின அப்புறம் தான் சரி டியூட்டி முடிக்கணும்னுட்டு முடிக்க வந்தோம் நாங்கள். இதுதான் எங்களோட டியூட்டி வீடியோ. நாங்கள் காய்ச்சினா குள்ளே இருக்குன்னே முதல்ல பார்த்துருப்பீங்க. நாங்கள் காய்ச்ச செய்முறையெல்லாம் போட்டிருப்போம். இன்றைக்கு சும்மா நார்மலாக காய்ச்சி குடிச்சிட்டாங்க. இதுதான் எங்களோட சின்ன vlog. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறோம்.
பாய்.
பாய்.
JMK vlog மறக்காம எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. பாய்.
பாய்.